வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் பாட்டி ஒரு பக்கமோ ஜெனியோட அப்பா ஒரு பக்கமோ எங்கள் பக்கத்து பக்கம் தான் பேர் பண்ணிட்டு ரெண்டு பக்கம் மாறி மாறி வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பழனிசாமி வராரு. என்னங்க பேர் வைக்கிறதுல என்ன பிரச்சனைன்னுட்டு, நான் எங்கள் பழக்க வழக்க பிரகாரம் தான் பேர் வைப்பேன்ட்டு பாட்டி ஒரு பக்கமோ ஜெனியோட அப்பா ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கும்போது, சரி நீங்கள் என்ன பேர் வைக்க போகிறீங்க சொல்லுங்கன்ட்டு பாட்டிக்கிட்ட கேட்கும்போது, நான் சொல்லுவேன் அந்த பேர் நல்ல பேராக தான் இருக்குன்ட்டு பாட்டி எந்த பேர் சொன்னாலும் அந்த பேரை வச்சிடலான்னு சொல்லும்போது, அது எப்படி நாங்கள் எங்கள் பக்கம் தான் பேர் வைக்க முடியும்ன்ட்டு ஜெனியோட அப்பா ஒரு பக்கம் சொல்கிறாரு. அந்த நேரத்தில் இருக்கட்டும் இருங்க நீங்கள் முதல்ல சொல்லுங்கன்னுட்டு ஜெனி இந்த மாதிரி பாட்டி எந்த பேர் வச்சாலும் அந்த பேரை நாங்கள் ஏற்றுக்குவோம் சொன்னோன்னே, எவ்வளோ நல்ல பொண்ணை வளர்த்து வச்சுருக்கீங்க, அப்படி இருக்கும்போது இந்த வீட்டுக்கு உங்களோட பொண்ணு மருமகளாக வரத்துக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கா, நல்ல நல்ல பொண்ணை வளர்த்து வச்சுருக்கீங்கன்ட்டு பழனிசாமி ஐஸ் வைக்கிற மாதிரி ஜெனியோட அப்பா சொன்னோன்னே அவர் அமைதியாகிட்றாரு. இதை பார்த்தது கோபி ஷாக் ஆகுறாரு. இவன் வந்துட்டு எல்லாருமே பேசி பேசி ஆஃப் பண்ணிடுறானேன்னுட்டு கோபி பழனிசாமி பார்த்து முறைக்கிறாரு. எங்கே போனாலும் இவன் வந்துடுறானேன்னுட்டு. அதே நேரத்தில் பாட்டி சொல்கிறாங்க யாழினின்னு பேர் வச்சுருக்கன்ட்டு. அதை கேட்டது எல்லாருமே கை தட்டுறாங்க. நல்ல பேராக இருக்குது வச்சிடலான்ட்டு குழந்தைய தொட்டிலில் போடுறாங்க. தாத்தா பாட்டிலேருந்து செல்வி வரலும் எல்லாருமே மாற்றி மாற்றி குழந்தைக்கு யாழினின்ட்டு தொட்டிலில் போட்டு பேர் வைக்கிறாங்க. எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. சாப்பிட்டுட்டு வந்து உட்காராங்க. ஒரு பக்கம் பழனிசாமி குடும்பத்தோட பாக்கியா நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தாத்தா பாட்டி கோபி ராதிகாலாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹாலில் ராதிகா வந்து கிளம்பும்போது கால் இடறி விழ போகிறாங்க. கோபி ஓடியாந்து பிடிச்சிக்கிறாரு. பேபி பார்த்துமா, பேபிக்கு ஏதாவது ஒன்று ஆகிட போதும்னு சொல்கிறாரு. அது கேட்டது மற்றவங்களாம் ஷாக்காக வராங்க. என்னடா குழந்தை நான் பேசுகிறேன்ட்டு, இல்லைம்மா நான் இவ்வளோ பேபின்னு தான் சொல்லுவேன் இல்லையா அதான் சொன்னேன்ட்டு. அதை கேட்டதும் மற்றவங்களாம் முகம் சுழிக்கிறாங்க. கோபியை ராதிகா முறைச்சிட்டு போகிறாங்க. பாக்யா ஒரு பக்கம் ஷாக்காக வராங்க. அதுக்கப்புறம் பழனிசாமி வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. செல்வி உங்களுக்காக அக்கா பார்சல் பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு கொடுத்து அனுப்புகிறாங்க. அப்போ பாக்யா சொல்கிறாங்க, நீங்கள் சரியான நேரத்தில் வந்து பிரச்சனைலாம் தீர்த்து வச்சுட்டீங்க நன்றி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஜெனி வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. எல்லாரும் போயிடுறாங்க வீட்டிலேருந்து. அதுக்கப்புறம் பாட்டி தனியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க ஃபோன் பேசிக்கிட்டு. கோபி வராரு. அம்மா நீங்கள் தனியாக தான் இருக்கீங்க, உங்ககிட்ட பேசணும், கொஞ்சம் வெளியில் போகலாம் வாணிட்டு இங்கேயே சொல்கிறான்னும் போது, இல்லைம்மா தனியாக தான் போய் பேசணும், வா காரில் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலான்ட்டு கூட்டிகிட்டு வராங்க. பாட்டி கேட்குறாங்க, நானும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கேன், உன்னோட முகமும் ராதிகாவோட முகம் சரியில்லடா, என்னடா விஷயம்னு கேட்குறாங்க. அதை கேட்டது கோபி ஷாக் ஆகுறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.